கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளையும் கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். Healing wings, அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். அன்புக்குரிய விசுவாசிகளே, இது ஒரு சுகம் அளிக்கும் செட்டை. வீட்டில் கோழி முட்டையிட்டதுக்கு பின்னாடி இந்த முட்டையை வச்சு குஞ்சு பொரிக்க வைக்கிறது வழக்கம். அப்படி குஞ்சு பொரிச்சதுக்கு பின்னாடி அந்த கோழி தன் குஞ்சுகளை அழைத்து கொண்டு அது வெளியே மேய்ச்சலுக்காக செல்லும். அப்படி செல்லும் பொழுது ஏதாவது ஒரு எதிரியை கண்டுவிட்டால், வானத்திலே ஒரு பருந்து பறக்கிறது என்பதை கண்டுவிட்டால், இந்த கோழி ஒரு சப்தம் எழுப்பும். அந்த சப்தம் எழுப்பின மாத்திரத்துல அதனுடைய குஞ்சுகள், கோழி குஞ்சுகள் வேகமாக தாயை நோக்கி ஓடி வரும். அதன் செட்டையின் மறைவிலே அடைக்கலம் புகுந்து கொள்ளும். அது ஒரு பாதுகாப்பான இடம், அது ஒரு சுகமான இடம். அது தன்னை எதிரிகளிடமிருந்து மீட்டுக் கொள்ளவும் தன் வாழ்வை பாதுகாத்துக் கொள்ளவும் ஒரு ஏற்ற இடமாக அந்த கோழி குஞ்சுகள் நினைப்பது உண்டு. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு என் ஆண்டவருடைய செட்டையின் மறைவிலே நாம் வரும் பொழுது நம்முடைய பல்வேறு விதமான பலகீனங்களையும் பாடுகளையும் சுகவீனங்களையும் வியாதிகளையும் என் தேவனாகி கடவுள் மாற்றி அமைத்து அவர் சுகமளிக்கிற செட்டையினாலே நம்மை தொட்டு நமக்கு சுகமளிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இறைவனுடைய செட்டை என்பது, இறைவனுடைய அரவணைப்பு என்பது, அது நமக்கு ஒரு நம்பிக்கையும் மீட்பையும் காண்பிக்கிறது. It shows the hope and the restoration. இது காண்பிக்கிற இந்த நம்பிக்கையிலும் இந்த மீட்பிலும் நாம் அடையாளப்படுத்தும் பொழுது அது நிறைவை தருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. இங்கே வேதம் சொல்லுகிறது, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்து. இன்றைக்கு நீங்களும் நானும் இறைவனுடைய நாமத்தின் வல்லமையை உணர்ந்து இயேசுவென்ற நாமத்திற்கு எப்போது மேன்மிக ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற அந்த பாடலின் வரிகளைப் போல என் ஆண்டவருடைய நாமத்தை ஏற்றவர்களாக அந்த நாமத்துக்கு பயந்து நாம் அடியெடுத்து வைக்கும் பொழுது நம்மில் நீதியின் சூரியன் உதிக்கிறது. அதன் நிழல்கள் நமக்கு வாழ்வையும் ஆரோக்கியத்தையும் நிறைவையும் தருகிற ஒன்றாய் அது காணப்படுகிறது. பாருங்கள், நீதியின் சூரியனுடைய நிழல் எப்படி இருக்கிறது? இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். நீதியின் சூரியன் உதிக்கும் பொழுது இந்த வெளிச்சம் அந்த மக்களை மாயைக்கு நேராக அல்ல, மறுவாழ்வுக்கு நேராக கொண்டு செல்லுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவன் தந்த இந்த உலக வாழ்க்கையில இறைவனுடைய நாமத்துக்கு நாம் பயப்படும் பொழுது இறை நீதி நம்மேல் உதிக்கும். அதன் செட்டியின் கீழ் நமக்கு ஆரோக்கியம் இருக்கும். அந்த ஆரோக்கியத்தின் வழியாக நாம் இறைவனுக்கு சாட்சிகளாக கொழுத்த கன்றுகளைப் போல வளருகிற பாக்கியத்தை தேவன் தருகிறார். அதை பெற்றுக்கொள்ள எத்தனிப்போம், அதை பிரதிபலிக்க எத்தனிப்போம். கடவுள் நம்மை பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் கரங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நாங்கள் எங்களுக்கல்ல, உமக்கே சொந்தம். உமக்கு பயந்து கர்த்தாவே, அதன் வழியாய் நீதியின் சூரியன் எங்கள் மேல் உதிக்கவும், அதன் செட்டையின் மறைவிலே நாங்கள் ஆரோக்கியத்தை பெறவும், நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த சாட்சிகளாய் வாழவும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எடுத்து பயன்படுத்தும் இயேசுவின் ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.